விஜய்க்கு என்ன இப்போ நீ செய்யணும்னு நினைச்சா உங்ககிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்குன்னா தமிழ்நாட்டுல யார் வந்தாலும் சினிமாக்காரங்க தான் அரசியல்காரங்களா வராங்க. அப்ப எதுக்கு இந்த திராவிடம் பேசுறது, தமிழ்நாட்டுல தமிழர்களை ஏமாற்றுறது? வந்தாரு, அண்ணா பேரை சொன்னாரு. அண்ணா எம்ஜிஆர் போன பின்னால ஜெயலலிதா சொன்னாங்க. ஜெயலலிதா போன பின்னால பேசுறீங்க மாடல் ஆட்சி. என்ன மாடல்ல? வானத்தில் இருக்க நட்சத்திரங்களுக்கு கும்பிடு போடுறாங்க. இப்ப கூட தொண்ணூறு வயசு பாட்டிங்கெல்லாம் நடிக்கிறாங்க திரைப்படத்துல. அதை விட்டு எதுக்கு எடுத்தாலும் சினிமாக்காரன் சினிமாக்காரன் சினிமாக்காரி. ஒரு ஹீரோ சும்மா ஒண்ணும் இல்லை, நின்றுட்டு அப்படி கையை அப்படி காட்டுறா, ஒரு பத்து இருபது பேர் அப்படியே விழுறாங்க. அஞ்சு தடவை பத்து தடவை இருந்தார் கருணாநிதி, அவர் எத்தனை தடவை வாங்கியிருப்பாரு? இருக்குது நடிச்ச பின்னால தான் தலைவன் ஆயிடுறது. மேடையில அறகுறையோட ஆட வேண்டியதாக தான் இருக்கு. நல்லா அபிஷேகம் பண்றதுன்னா என்னன்னு தெரியல எனக்கு. நாங்க கூட தமிழர் தன்னுரிமை இயக்கம் கூட ஒரு கட்சியா நாங்க ஒரு கட்சியா பதிவு பண்ணணும்னா இன்னும் பதிவு முடியல. அதனால தமிழர் தன்னுரிமை கட்சி நீட்டு பதிவு பண்ணோம், பதிவு முடியல. ஆனா தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம். தமிழ் தேசியம் தமிழ்நாட்டினுடைய மக்கள் மேல, தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் மேல, தமிழ்நாட்டினுடைய நீர் வளம் நில வளங்கள் காக்கிறதுக்காக, தமிழ்நாட்டினுடைய கடல் வளங்களை காப்பாற்றுறதுக்காக, தமிழ்நாட்டில் படித்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் நல்ல வேலை கிடைக்கணுன்றதுக்காக, இதையெல்லாம் உள்ளடக்கி இருக்கின்ற தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்பதற்காக. தமிழ் மொழியை காக்கணும். தமிழ் மொழியை கா காத்தா மட்டும் போதாது, தமிழ் மண்ணை காப்பாற்றணும். மண்ணை காப்பாற்றினால்தான் மக்களை காப்பாற்ற முடியும். ஆனா மக்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து மண்ணை வித்துக்கிட்டு போறாங்க. எல்லாமே எந்த தொழிற்சாலையும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்காரர்களால் தொடங்கப்படுற தொழிற்சாலை இல்லை. ஆனா அதை வந்து தமிழ்நாட்டு அரசாங்கம் அதை கண்டுகொள்ளணும். இனிமே எந்த தொழில் செய்தாலும் இந்த தமிழ் மண்ணில் பிறந்தவர்களுக்கு, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு, தமிழ்நாட்டில் படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுடைய கூட்டுறவுத்துறை மூலமும் அரசு துறை மூலம் மட்டும்தான் தொடங்கப்படும்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா எந்த தொழிற்சாலை இங்கே தமிழ்நாட்டில் தொடங்கினாலும் அந்த தொழிற்சாலைக்கான இடத்தை கொடுக்கின்றவர்களுக்கு ஒரு பங்கு, தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு பங்கு, அதே போல இந்திய அரசாங்கத்திற்கு ஒரு பங்கு. அப்போ மூன்று மூன்று இந்திய அரசாங்கத்திற்கான பங்கை முதலாளிகளுக்கான பங்கா மாற்றி தமிழ்நாட்டு அரசையும் இந்திய அரசையும் கூட்டாளிகளா வச்சுக்கிட்டு அந்த பகுதியில் இருக்க மக்களுடைய நிலத்தை கொடுக்குற மக்களை ஒரு பங்காளராக வச்சுக்கிட்டு எந்த தொழிற்சாலையும் தொடங்கினா மக்களுடைய வாழ்க்கை தரம் மேலும் உயரும். இந்த சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கிறேன்னு கடல்ல வந்து கப்பல் வர்றது, சுற்றுலா எங்கேருந்து புதுச்சேரிக்கு கப்பல் வர்றது, கன்னியாகுமரி கப்பல் வர்றதெல்லாம் நிறுத்திடணும்.
மக்களுடைய வாழ்வாதாரம் அது. கடலை நம்பி வாழ்கின்ற மக்கள், நிலத்தை நம்பி வாழ்கிற மக்கள், தொழிலை நம்பி வாழ்கிற மக்களுக்கு அரசுகள் சரியான திட்டத்தை போடணும். அந்த திட்டத்தை போடுற அளவுக்கு தெரிந்த வல்லுநர்களை குழுவை குழுவை வச்சிருக்கணும். இதுல இன்னொரு மோசமான ஒரு செயல்பாடு என்னன்னா, தமிழ்நாட்டுல யார் வந்தாலும் சினிமாக்காரங்க தான் அரசியல்காரங்களா வராங்க. அறுபத்தேழுல நடந்த இந்த விபத்து இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. எல்லா கட்சி தொடங்களை எல்லாம் பாருங்க, எல்லாம் சினிமாக்காரங்க.
இப்போ கூட ஒரு ரெண்டு கோடி
விஜய் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. மக்கள் என்ன நீ என்ன பண்ற, நடிகனை பார்த்து ஒரு நடிகையை பார்த்தா நாமெல்லாம் சேர்ந்துக்கிட்டு பாதி மேடையில அறகுறையோட ஆட வேண்டியதாக தான் இருக்கு. ஆனா உழைப்புக்கு மரியாதை, அறிவுக்கு மரியாதை, அறிவியலுக்கு மரியாதை, நம்முடைய பண்பாடு பழக்க வழக்கங்களுக்கு மரியாதை, நம்முடைய திருக்கோயில் வழிபாடுகளை எல்லாம் தெரிந்த நெறிமுறையாளர்களை பார்த்து அவர்களை தேர்ந்தெடுத்தா பரவாயில்ல. ஒண்ணுமே தெரியாதவங்களை, எங்கெருந்தோ வந்தவங்களை, ஓடி வந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு நடிகராக ஆயிட்டா உடனே அவனுடைய காலடியில் விழுந்து அவனுக்கு நெய்யில பால்ல அபிஷேகம் பண்றதுன்னா என்னன்னு தெரியல எனக்கு.
விஜய் வந்தது தவறு.
விஜய்க்கு என்ன இப்போ நீ செய்யணும்னு நினைச்சா உங்ககிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்கு. இந்த கோடிக்கணக்கான பணத்தை நீங்க ஏழைகளுக்கு அள்ளி வீசலாம். ஒவ்வொரு பண்டிகை நாள்லயும், ஒரு பொங்கல் திருவிழா திருவிழாலையும் திருநாள்லையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் காசா கொடுக்கலாம். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். கல்விக்கூடங்களை இலவசமா நடத்தலாம். இன்னும் என்னென்ன செய்யலாம் அரசுக்கிட்டே சொல்லலாம். யோ, என்னுடைய பணம் இவ்வளவு இருக்குது, நான் தர்றேன், ஆஹ் இதை மக்களுக்கு என்ன வகையில நல்லது செய்யலாம் செஞ்சேன்னா உன் பேர் எப்படி அழியுமா? அழிவே அழியாது.
தலைவரா இருந்து
ஆஹ் ஆனா அதை விட்டுட்டு ரெண்டு படத்துல நடிக்கிறதே, நடிக்கிற வரலாம் சரி அமைதியா இருக்குது, நடிச்ச பின்னால தான் தலைவன் ஆயிடுறது. தலைவன் ஆயிட்டேன்னு சொல்லி மறுபடியும் அதுக்கு பின்னால நடிச்சு மக்கள்கிட்ட வாக்கு வாங்கி முதலமைச்சர் ஆகிறது, அமைச்சர் ஆகிறது. அப்புறம் இந்த அமைச்சரானவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க? கடைசியா மூக்கு கண்ணாடி கொடுத்தாங்க இலவசம். இவங்களுக்கு கண் வலி வந்தாக்க கண்ணுக்கு கண்ணாடி போட்டுக்கிட்டாங்களா, ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்ணாடி மாட்டினாங்க. பல் விளக்குறதுக்கு பல்பொடி இலவச பல்பொடி கொடுத்தாங்க. கடைசியா எப்போ எல்லாரும் குடிக்கிறதுக்கு மது போதை. திட்டம் அறியாதவர்கள், செய்ய தெரியாதவர்களை தமிழர்கள் தேடக்கூடாது. தமிழர்களை தேடுறது சரியானவர்களை தேடணும். தன்னை இழந்தாவது இந்த மண்ணை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், மொழி இனத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாக்களிக்கணும். அதை விட்டு எதுக்கு எடுத்தாலும் சினிமாக்காரன் சினிமாக்காரன் சினிமாக்காரி சினிமாக்காரி சினிமாக்காரிங்க இல்லாத படம் எது கட்சி ஏதாவது இருக்கா? எந்த கட்சியை பாருங்க, உடனே ஒரு திரைப்பட நடிகை ஒரு திரைப்பட நடிகனை கூப்பிட்டு மேடை ஏத்துறாங்க, பேச்சாளர் ஆக்குறாங்க, நட்சத்திரம்.
நட்சத்திர
நட்சத்திரம் பேசுதா வானத்துல இருந்து? நமக்கு பக்கத்துல இருக்க நிலா தான் காயுது நமக்காக இரவுல. பக்கத்துல இருக்க சூரியன் தான் நமக்கு எல்லாமே பண்ணுது. ஆனா மக்கள் வந்து தன்னுடைய நெருக்கமான உறவுகளை, தன்னுடைய மக்களை, தன்னுடைய ஜனங்களை மறந்துட்டு இவங்களை வந்து பிரிச்சு பிரிச்சு பேசிட்டு சொன்ன மாதிரி வானத்தில் இருக்க நட்சத்திரங்களுக்கு கும்பிடு போடுறாங்க. இந்த தவறான கொள்கையை தமிழர்கள் மாட்டிக்கணும். சினிமாக்காரங்களை பாருங்க, திரைப்படங்கள்ல பாருங்க, அது அதோட முடியும். அதை விட்டுட்டு இவங்களும் அவங்க மாதிரியா ஆகணும்னு ஆசைப்படுறது, அவங்களுக்காக இவங்கெல்லாம் வந்து இரவு பகலாக காவல் இருந்து சுவரொட்டி ஓட்டுறது, பெரிய பேனருக்கு பால் அபிஷேகம் பண்றது. கடைசியா அவங்க என்ன பண்றாங்க, ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு இருநூறு முந்நூறு ஐநூறு கோடி ரூபாய் காசு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க.
இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க மாட்டேன் படத்துல,
நீ நடிச்சா என்ன, நடிக்கலன்னு என்னப்பா? நடிச்சா என்ன தப்பா? தொண்ணூறு வயசு ஆனா கூட நடிக்கலாம். இப்ப கூட தொண்ணூறு வயசு பாட்டிங்கெல்லாம் நடிக்கிறாங்க திரைப்படத்துல.
துறையே விட்டுட்டு நான் பொது பொது
நீ வா, யார் வேணான்றாங்க. பொது சேவை வரலாம், தப்பு கிடையாது. ஆனா இங்க வந்து தான் அதை செய்யணும்னு நினைக்கிறீங்க பாரு, அதுதான் தப்பு. இங்க வந்தாதான் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க பாரு. கோட்டையில போனா தான் நமக்கு எல்லாம் யாராவது நல்லா செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க பாரு.
அடையாளம் தெரியும்.
தெருவுல போயிட்டு இருந்தா பலருக்கு நன்மை செய்யலாம். ஆனா அந்த எண்ணமும் கருத்தும் வேணும். ஏன் எதுவுமே இல்லாம நாங்கள் சினி சினிமா முடிஞ்ச உடனே சினிமாவில் கட்டு சம்பாதிச்ச பல ஆயிரம் கோடி ரூபாயை கொண்டு வச்சுக்கிட்டு இது போதாது, நாங்கள் படுக்கிறதுக்கு வந்து கோட்டையில் போய் தான் படுப்போம், கால் நீட்டுவோம்னா இதெல்லாம் தூங்குறதுக்கும் தன்னுடைய சுகவாசத்துக்குமான இடமா இது?
நீங்க கூட தான் பல வருடங்களா வந்து இந்த கட்சியை வந்து அதாவது இயக்கத்தை நடத்திட்டு வரீங்க. விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் ஒன்று வந்து ரெண்டு கோடி பேர் சேர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்
வரும் வரும் வரும்.
ரெண்டு கோடி பேர்
அதை அதை வந்து நம்ம தப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா மக்களுக்கு எப்பவுமே ஒரு மயக்கம். திரைப்படக்காரங்க, ஆடல்காரங்க, ஆ ஆட்டக்காரங்க, ஆட்டக்காரங்களை பார்த்தா ஒரு மயக்கம், இசை மயக்கம். தமிழ் கூட இயல், இசை, நாடகம்னு முத்தமிழா இருக்கு. அது இயலுக்கு அடுத்து வர்றது இசை வருது. இசை வந்தால் நாடகம் ஆயிடும். கை கால் தானாகவே ஆடும், அசையும், எல்லாம் பண்ணும். அப்படி பண்றத வந்து நீங்க வந்து ஆட்சி ஆள்றதுக்கு பயன்படுத்திக்கணும்னா நீங்க எல்லாம் போர் எடுத்துட்டு போய் இன்னொரு நாட்டோட சண்டை பிடிக்க வேண்டியது இல்லையே. நீங்க எல்லாம் வந்து நினைச்சா, இப்ப நான் சில படங்கள்ல பாக்குறேன், ஒரு ஹீரோ சும்மா ஒண்ணும் இல்லை, நின்றுட்டு அப்படி கையை அப்படி காட்டுறா, ஒரு பத்து இருபது பேர் அப்படியே விழுறாங்க. அது நடக்குமா இயற்கையிலே? நேரடியா நடக்குமா?
அதான் கதாநாயகன்.
கதாநாயகன், திரைப்பட கதாநாயகனை வச்சுக்கிட்டு ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு போர் நடக்கும்போது இவர் போய் என்ன பண்ணுவாருங்க? அதுக்கெல்லாம் வீர மக்க உறுதி மிக்க மனிதர்கள் அவங்கள உருவாக்கணும். திரைப்படம் ஒரு காட்சி, அது இரவெல்லாம் ஆடலாம், காலையில பொழுது விஞ்சு அதை முகத்தை கழுவிட்டு போயிடணும் வீட்டுக்கு.
அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்க வரக்கூடாதுன்னு
யாரும் வரக்கூடாதுன்னு நாம சொல்ல முடியாது. எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கு. எல்லோருக்கும் இந்த நாடு சொந்தம், இந்த அரசாங்கம் சொந்தம், மக்களுக்கு மக்களா இருக்கிற எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கு. ஆனா அந்த உரிமையை செய்வதற்கான ஏகம் இருக்கணும். தங்கிட்ட இருக்கிறத கொடுக்கறது தான் ஏகம். ஆனா சினிமாவிலிருந்து வந்தவங்க எல்லாம் இப்பெல்லாம் பத்து தடவை சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆனாங்க. அவங்களுக்கு என்ன சம்பளம், ஒவ்வொரு நாளும் எவ்வளவு படி, எவ்வளவு காசு, ஒரு தடவை இருந்ததுக்கு ஓய்வூதியம் தர்றாங்க தமிழ்நாடு அரசுல எல்லாம். அப்ப ரெண்டு தடவை எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் அவருக்கு ரெண்டு தடவை ஓய்வூதியம் கிடைக்கும். மூணு தடவை கருணாநிதி, அஞ்சு தடவை பத்து தடவை இருந்தார் கருணாநிதி, அவர் எத்தனை தடவை வாங்கியிருப்பாரு? இதே போல இன்னும் பத்து பத்து வருடம் நீங்க இருந்து பத்து தடவை இருந்ததை ஒரு பத்து பேரும் அது மாதிரி ஆயிருந்தாங்க, பத்து பேருக்கு விட்டு கொடுத்துருந்தீங்கன்னா அப்போ பத்து குடும்பங்கள் வாழ்ந்திருக்கும்.
மொத்தத்துல தமிழகம் முழுவதும் தமிழ்நாட்டை வந்து சினிமாக்காரங்க தான் ஆண்டுட்டு வராங்க.
ஆண்டுகிட்டு வராங்க. அது வந்து பெரும் குறை. ஆந்திரால ஒருத்தர் வந்தார், என் டி ராமராவ். ஆனா அவரே ஒரு ஐந்து ஆண்டு காலம் உருப்படியா வாழ முடியல. ரொனால்டு ரீகன் நீட்டு அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா வந்தாரு. ஒரு தடவை தான் நாலு ஆண்டுகளுக்கு தான் இருக்க முடிஞ்சது. அடுத்த தடவை வரல. உலகமே போற்றி புகழ்ற பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இங்கிலீஷ்ல ஆங்கில படங்கள்ல நடிச்சவங்க இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் வந்து யாருமே வந்து திரைப்படத்துல இருந்துட்டு அரசியலுக்கு வரல, ஆசையும் படலை. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு வர்றவனுக்கெல்லாம் நோய். அங்கிருந்து நடிச்சிட்டு அடுத்த தாவல் நாம வந்து தமிழ்நாட்டினுடைய செஞ்ச கோட்டைக்கு தான் போகணும், வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்றது. ஏன்னா நீங்க நீங்க ஒரு படத்திற்கு சம்பாதிச்ச ஆயிரம் நூறு இருநூறு கோடி ரூபாய் போதாதுன்னுட்டு பல லட்சம் கோடி ரூபாய் புரளுகின்ற தமிழ்நாட்டினுடைய செல்வ வளத்தை அனுபவிக்கணுன்றதுக்காக வந்தவர்கள் அந்த இடத்தை காலி பண்ணவே இல்லை இன்னைக்கு வரைக்கும். எம்ஜிஆர் வந்தார், அண்ணா பேரை சொன்னாரு. அண்ணா எம்ஜிஆர் போன பின்னால ஜெயலலிதா சொன்னாங்க. ஜெயலலிதா போன பின்னால இன்னும் பின்னால இருக்கவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கருணாநிதி வந்தார், கருணாநிதி போனார். இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார். என்ன செஞ்சார் தமிழ்நாட்டுன்னு நமக்கு தெரியாது. ஆனா கருணாநிதி போனாரு, கருணாநிதி புள்ள வந்தாரு. கருணாநிதிக்கு பின்னால இன்னும் யார் யாரெல்லாம் வருவாங்களோ யாரும் தெரியாது. எல்லாம் சினிமாக்காரங்க எல்லாம். இந்த நாட்டுல மக்கள் வாழ்க்கை முறை என்பது ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு இல்லறம், இன்னொன்னு துறவரம். ஒண்ணு வீட்டுக்காக வாழ்வது, இன்னொன்று வெளி மக்களுக்காக வாழ்வது. இப்ப வெளி மக்களுக்காக வந்தவங்க கோட்டைக்கு தான் போறாங்களே தவிர அதை விட்டு காலி பண்ணிட்டே வரவில்லை.
அப்போ இந்த நாடு சிந்திக்கணும். இந்த நாட்டில் இருக்க இவங்க வந்த பின்னால சினிமாக்காரங்க, திரைப்பட நடிகர் நடிகைகள்லாம் அந்த நாட்டினுடைய ஆட்சித் தலைவர்களாக வந்த பின்னால தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு புதிய தொழிற்சாலை இருக்கா? தமிழ்நாட்டில் ஏதாவது புதிய அணை கட்டியிருக்காங்களா? தமிழ்நாட்டில் எந்த ஒரு கப்பல் கூடமாவது கப்பல் துறைமுகமாவது தமிழர்களுடையதான் இன்றைக்கு இருக்கா? எந்த ஆறு கால்வாய் ஏதாவது பாசன பகுதிகள் எதுவும் கெடாமல் இருக்கா? தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டு வந்த காவிரி இன்றைக்கு வருகிறதா வருதா தமிழ்நாட்டிற்கு? பாலாறு தமிழ்நாட்டுக்கு வருதா? ஆந்திராக்கார பல அணையை கட்டுறான் அப்பப்போ, அதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு திராணி கிடையாது. ஆனா பேசுறீங்க மாடல் ஆட்சி. என்ன மாடல்ல? யாரையும் எழுதி கொடுத்ததை வச்சுட்டுலாம் ஒரு முதலமைச்சர் பேசிட்டு இருக்கலாமா? அது வந்து தவறானது. தமிழ்நாட்டினுடைய உரிமை ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு பொது முதலாளி கிடையாது. தமிழ்நாட்டில் இருந்த டிவிஎஸ் நிறுவனம் இருபது தொழிற்சாலை இருபது நிறுவனங்கள்ல இந்தியாவில் இருந்த நிறுவனங்கள்ல ஒரு பெரிய நிறுவனம் அதுவும். ஆனால் இன்னைக்கு அது கூட எங்கே போச்சுன்னே தெரியல. தமிழர்களுடைய நிறுவனம் கிடையாது இந்தியாவில். அப்போ எதுக்கு இந்த திராவிடம் பேசுறது, தமிழ்நாட்டில் தமிழர்களை ஏமாற்றுறது?